மனிதருள் புனிதர் ரோஸ். நாடு கடத்தப்பட்டவர்கள், சமய சபைகளால் நிராகரிக்கப்பட்ட மக்கள், பிரான்சிஸ்கன் சபை இளைஞர்கள். விடர்போ, இத்தாலி. விடர்போ நகர் புனிதர் ரோஸ் ஒரு கத்தோலிக்க புனிதர் ஆவார். இத்தாலியின் விடர்போ நகரில் பிறந்த ஒரு இளம் பெண்ணான இவர் திருத்தந்தையருக்கு ஆதரவாக வெளிப்படையாக பேசி வந்தவராவார். பின்னாளில் தனிமையான துறவியாக மாறிய இவர் எதிர்காலம் பற்றி தீர்க்க தரிசனம் கூறும் அளவுக்கு சக்தி படைத்தவராக இருந்தார். இவரது வாழ்க்கை சம்பவங்களின் காலம் நிச்சயமற்றதாக இருந்தது. காரணம், இவரது புனிதர் பட்டத்திற்கான தயாரிப்புகள் உள்ளிட்ட பிற நிகழ்வுகள் எவற்றினதும் காலங்கள் எங்கும் குறிப்பிடவில்லை. பெரும்பாலான அறிஞர்களின் கூற்றுப்படி இவர் கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்தவர் என நம்பப்படுகிறது. தெய்வ பயபக்தியுள்ள ஏழை பெற்றோருக்கு பிறந்த ரோஸ் சிறு வயதிலேயே ஜெபிப்பதிலும் ஏழைகளுக்கு உதவுவதிலும் பெரும் ஆர்வம் கொண்டிருந்தார். மூன்று வயதிலிருந்து தமது தாய் வழி அத்தையிடம் வளர்ந்ததாக கூறப்படுகிறது. பாவிகளின் மனமாற்றத்திற்காக அதிகம் ஜெபித்த இவர் தம்மை ஆன்மீக வாழ்வில் அர்ப்பணித்துக் கொண்டார். பதினெட்டே ஆண்டுகள் வாழ்ந்திருந்த ரோஸின் வாழ்க்கை புனிதம் பெற்றது. ஒரு சிறு பெண்ணாயினும் ரோஸ் ஜெப வாழ்விலும் வறியோருக்கு உதவுவதிலும் மகிழ்வு கொண்டிருந்தார். பெற்றோரின் வீட்டில் இருந்தபோதே மிகவும் இளம் வயதிலேயே இவரது தவ வாழ்வு தொடங்கியது. மிகவும் கடின வாழ்க்கை வாழ்ந்த ரோஸ் ஏழைகளின் பால் தாராள மனம் கொண்டிருந்தார். இவருக்கு பத்து வயதாகும் முன்னர் தேவ அன்னை கன்னிமரியாள் இவருக்கு தோன்றி மூன்றாம் நிலை பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்து விடர்போ நகரில் தவ முயற்சிகளை போதிக்குமாறு அறிவுறுத்தியாக கூறப்படுகிறது. அக்காலத்தில் தூய ரோம பேரரசர் இரண்டாம் பிரெடரிக் ஆட்சியில் இருந்தார். விரைவிலேயே பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்த இவர் சபையின் சீருடையான சாதாரண அங்கியை அணிந்து கொண்டார். தெருக்களிலே நடக்கையில் கைகளில் சிலுவையொன்றினை ஏந்தியபடி செல்லும் இவர் கத்தோலிக்க திருச்சபைக்கு விசுவாசமாக இருக்கும்படி பிறருக்கு அறிவுறுத்தியபடி செல்வார். பாவங்கள் பற்றியும் இயேசுவின் பாடுகள் பற்றியும் போதிக்க தொடங்கினார். தமது பதினைந்து வயதில் ஒரு துறவற மடம் ஒன்றினை தொடங்க முயற்சித்த இவர் அம்முயற்சி தோல்வியறவே தமது தந்தையின் வீட்டுக்கு திரும்பி அங்கேயே தனிமையில் ஜெப தவ முயற்சிகளில் ஈடுபட்டார். ஒவ்வொரு முறையும் தமது தனிமையிலிருந்து வெளிவரும் பொழுது மக்களை தவம் செய்ய தூண்டினார். அவரது இந்த மறைப்பணி இரண்டு வருடம் வரை நீடித்தது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ரோஸின் சொந்த ஊரான விடர்போ நகரில் திருத்தந்தையருக்கு எதிராக கிளர்ச்சி நடந்த பொழுது இவர் திருத்தந்தைக்கு ஆதரவாகவும் பேரரசருக்கு எதிராகவும் செயல்பட்டார். இதன் காரணமாக இவரும் இவரது குடும்பத்தினரும் நகரிலிருந்து கடத்தப்பட்டனர். இவர்கள் மத்திய இத்தாலியின் லாசியோ பிராந்தியத்திலுள்ள சௌரியானோ நெல் சிமினோ என்னும் நகரில் தஞ்சம் புகுந்தனர். திருத்தந்தையின் தரப்பு வென்றதன் பிறகு இருவரும் இவரது பெற்றோரும் நகருக்குள் திரும்பி வர அனுமதிக்கப்பட்டனர்.
கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியன்று பேரரசர் விரைவிலேயே இறந்து போவார் என்று ரோஸ் முன்னறிவித்தார். அவரது தீர்க்க தரிசனம் டிசம்பர் பதிமூன்றாம் நாளன்று நிறைவேறியது. பேரரசர் இறந்து போனார். ரோஸ் விடர்போ நகரிலுள்ள தூய மரியாளின் எளிய கிளாரா துறவு மடத்தில் இணைய விரும்பினார். ஆனால் அவரிடம் அதற்காக தட்ச் தரவேண்டிய தட்சிணை இல்லாத ஏழ்மை காரணத்தால் அவர் நிராகரிக்கப்பட்டார். அவர்களது நிராகரிப்பை ஏற்றுக்கொண்ட அவர் ஆயினும் அவரது இறப்புக்கு பிறகு மடாலயத்திற்கு அவள் அனுமதி அளிப்பதாக முன்னறிவித்தார். இவரது முயற்சி தோல்வியடையவே இவர் தமது தந்தையின் வீட்டிலேயே ஜெப தவ வாழ்வினை தொடர்ந்தார். அங்கேயே தமது பதினெட்டாம் வயதிலேயே ரோஸ் மரணமடைந்தார். புனிதர் ரோஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.